அன்பார்ந்த நண்பர்களே, மக்களின் முதல்வர் அம்மா அவர்கள் மீண்டும் ஐந்தாவது முறை முதலமைச்சராக பதவியேற்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோபாலபுரத்து கோமான்கள் கூட்டணி அமைத்து சதிவேலை செய்தார்கள். இந்த தில்லுமுள்ளுக்காரர்களால் புனையப்பட்ட பொய் வழக்கு இது. அம்மாவின் செருப்புக்களையும் புடவைகளையும் கைக்கடிகாரங்களையும் கணக்கில் சேர்த்து அம்மா வருமானத்திற்கு மேல் சொத்து சேர்த்து விட்டார் என்று துள்ளி குதித்த இந்த கோமாளிகள் இந்த கணக்கில் கூட்டல் கழித்தலில் தவறு உள்ளது என்று இப்போது ஆலோலம் பாடுகிறார்கள். லட்சக்கணக்கான மக்களின் இறைபக்தியும் அம்மாவின் மீது கொண்டுள்ள அசைக்க முடியாத நல்லன்பும் நன்னம்பிக்கையும் இன்று அம்மாவை மீண்டும் முதல்வராக அரியணையில் அமர்த்திவிட்டது. மீண்டும் 2016ஆம் ஆண்டும் அம்மாதான் தமிழக முதல்வர் என்பது இப்போது உறுதியாகிவிட்டது. வாழ்க அம்மாவின் புகழ்! மக்களின் முதல்வர் அம்மா அவர்கள் மீண்டும் ஐந்தாவது முறை முதலமைச்சராக பதவியேற்ற சில காட்சிகளை வீடியோவில் பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
அமைச்சரவையில் பொறுப்பு வகிக்க இருக்கக்கூடிய பெருமக்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மேதகு தமிழக ஆளுநர் அவர்களிடத்தில் அறிமுகம் செய்து வைத்து தெரிவித்தார்கள். இப்போது நாட்டுப்பண்ணுடைய சுருக்க வடிவம் இதைத் தொடர்ந்து இசைக்கப்படும். அதையும் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்படும். அனைவரும் அதுவரை நின்றிருக்கும்படி அன்போடு வேண்டுகிறோம்.
வளர்மதிக்காக.
பதவியேற்பு உறுதிமொழியும் ரகசிய காப்பு உறுதிமொழியும் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒரு தலை சார்பும் இன்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்துக்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் முதலமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான அளவுக்கன்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என்று ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
அடுத்தது வாங்க. பயங்கரமா இருக்கு.
Mic.